முதல்ல வாழ்க்கை யார்கிட்ட இருக்குன்னு நமக்கு தெரியணும். தெரியல. நம் வாழ்க்கை யாரிடம் இருக்கிறது, நம் வாழ்க்கை யார் கையில், யாருக்கும் தெரியல, சரியா புரியல. ஒரு ஆட்டோக்காரர்கிட்ட கேட்டேன், தலைவா உன் வாழ்க்கை யார் கையில்? மீட்டர் கையில் சார்னா. சூடு இருந்ததுன்னா வருமானம், இல்லைன்னா இல்லை. ஒரு அரசியல்வாதிகிட்ட கேட்டேன், அண்ணே உங்கள் வாழ்க்கை ஓட்டு போடுற வரையும் என் வாழ்க்கை மக்கள் கையில், போட்டுட்டான் அவன் வாழ்க்கையெல்லாம் என் கையில். அரசியல்வாதி. ஒரு சினிமா தயாரிப்பாளர்கிட்ட கேட்டேன், அண்ணே உங்கள் வாழ்க்கை ரிலீஸ் ஆகிற வரையும் என் கையில், அப்புறம் ராக்கர்ஸ் கையிலன்னா அவன் எடுத்து விட்டுறான். ஒரு சாமியார்கிட்ட கேட்டேன், சார் சாமி உங்கள் வாழ்க்கைன்னு. சாமி தானே சிவன் கையில் அப்படின்னு சொல்லுவாருன்னு நினச்சேன். அவர் என் வாழ்க்கை சிஷ்ய கையிலன்னாரு. என்னென்ன என்றைக்கு அது வாக்குமூலம் கொடுக்குதோ அன்றைக்கி நான் அவுட்டுன்னாரு. ஆனால் உண்மையிலேயே வாழ்க்கை யார் கையில்? ஒருத்தன் சொன்னான் சார் தெளிவா, இதை போய் ஒரு கேள்வியாக கேட்டுட்டேன், நம்ம வாழ்க்கை நம்ம கையில் சார்னா ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. ஒரு மோட்டிவேஷன் எடுக்கிற ஒரு பேச்சாளர் சொல்கிறது நம் வாழ்க்கை நம் கையில்னு. சாதாரண ஆள் சார், நம் வாழ்க்கையில் நம் கையில்னா அடடா படித்தவன் மாதிரியே தெரியல, ஆனால் இவ்வளோ பெருசாக பேசுகிறானேன்னு. அப்போ சொன்னான் சார், நான் குடிச்சிருக்கிறேன்னு நினச்சிக்கிறியா அப்படின்னா. குடிச்சிருக்கேன், ஆனால் கடையில் சொல்லிட்டான், நம்ம கையில் இருந்தால் குடிக்கிறோம் சார், இல்லைன்னா படுத்துக்கு போகிறோம், அவ்வளோதானே. அவர் அவர் நம்ம அவர் வாழ்க்கை யார் கையிலன்னு சொல்கிறார். நிறைய பேருக்கு புரியல எது சாதனை புரியல, எது வாழ்க்கையில் வெற்றி புரியல, அதுக்கு என்ன வேணும் புரியல, இல்லையா? சாதனை எது? உடனே எல்லாரும் சாதனைன்னு உடனே ரெக்கார்டை பார்த்துட்டு கின்னஸை பாரு, இதை பாரு, லிம்கா அவார்டு, இது லிம்கா சாதனை புத்தகம், அதெல்லாம் வேஸ்ட்டு. நான் சிலதெல்லாம் எடுத்து பார்த்தா சிரிப்பாக வருது, ஏன்னா இதெல்லாம் ஒரு சாதனைன்னு. உண்மையிலேங்க, ஒருத்தன் கையாலேயே அஞ்சு கிலோமீட்டர் நடந்துருக்கான், அது ஒரு சாதனை. நான் சொன்னேன், ஆமாம் அவனுக்கு கால் இருக்கான்னு கேட்டேன். இருக்குன்னா. ஏண்டா கால் தான் இருக்குது, அப்புறம் எதுக்குடா வேஸ்ட்டாக த கையால் நடக்கிற, அது ஒரு பெரிய சாதனை. ஒருத்தன் சொன்னான் சார், இவர் ஒரு சாதனை பண்ணியிருக்காரு, அஞ்சு வருஷம் ஆகுது யாருமே பீட் பண்ணலன்னா. என்னடா சாதனை என்ன? நல்ல பாம்பு கூட ஒரே கூண்டில் நாலு நாள் இருந்திருக்காரு சார் அப்படின்னா. நான் சொன்னேன், கல்யாணம் ஆகி இருபது வருஷம் ஆகுது, ஒரே வீட்டில் இருக்கிறான், என்னைக்காவது நான் சாதனைன்னு சொல்லியிருப்பேன் நான்? இல்லை, இதெல்லாமா சாதனை? வாழ்க்கையில் வெற்றி நிறைய பேர் தப்பாக நினைக்கிறோம். வாழ்க்கையில் வெற்றினா படிக்கணும், சம்பாதிக்கணும், ஒரு ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் லேண்டு வாங்கணும், தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டணும், முடிஞ்சு போச்சு, மஞ்சள் போயிட்டாச்சு. இல்லை, நிறைய பேருக்கு சில பேர் நினைக்கிறாங்க சார், வாழ்க்கை வந்து நல்லா அமையணும், நமக்கு அமையலையே. அமையாது, போர் அடிச்சிடும் நம்மளுக்கே. ஜுரங்கிற ஒன்றும் வரல, பிறந்ததுலேருந்து முந்நூறு வருஷம் உயிரோடு இருக்கும், போர் அடிச்சிடும் இல்லை? உடம்புக்கே நிறைய பேர் இருக்கான், ஒன்றும் வரக்கூடாது, எப்பவும் ஹாப்பியாக இருக்கணும். போர் அடிக்கும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இருக்கணும். நிறைய பேருக்கு அது இல்லை. வாழ்க்கை அமையாதுங்க. யாருக்கும் ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு அமையும், அவ்வளோதான் இல்லையா? நம்ம தான் அமைச்சிக்கணும். இப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, நம்மளுக்கு நல்ல ஒய்ஃபாக சில பேர் ரொம்ப எதிர்பார்ப்பான் தெரியுங்களா? அழகான படித்த வேலைக்கு போய் கை நிறைய சம்பளம் வாங்கும் அடக்கமான பெண் தேவை. டாய், அழகுன்னுட்டா கை நிறைய சம்பளம், அப்புறம் அடக்கமும் கேட்டா அப்புறம் அந்த காம்போலியே அது வராது, அது வேற. எல்லாத்துக்கும் அலையப்படாது. நமக்கு வாழ்க்கை அப்படிதாங்க, வாழ்க்கை அமையாது, நம்மளே தான் அமைச்சிக்கணும். சார் கல்யாணம் பண்ணலான்னு மூவாயிரம் ரூபாய் கட்டி ஜாதகம்லாம் எடுத்துன்னு வரோம். ஐம்பது ஜாதகம், அதில் நம்ம நட்சத்திரம் போட்டு ஒரு பத்து ஜாதகம், அதில் வந்து மூஞ்சி நல்லா இருக்குதான்னு பார்த்து சுமாராக இருக்கிற வந்ததுலேயே சுமாரான மூஞ்ச ஒரு மூணு, அதில் ஒன்று. நிச்சயதார்த்தம் ஃபிக்ஸ் பண்ண பிறகு நல்ல நல்ல ஜாதகமாக வரும் சார். எனக்கு வந்து சார் அந்த மாதிரி நிச்சயதார்த்தம் முடிஞ்சிச்சு. அந்த படுவாங்க அப்புறம் தான் அமிச்சானுங்க. மாப்பிள்ளைக்கு கார் வாங்கி தரேன், சொந்த வீடு கொடுப்பேன், எல்லாம் போச்சு. எங்கள் அப்பா கூட கேட்டேன், ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டார். வாழ்க்கை நமக்கு அமையாது சார். கீர்த்தி சுரேஷ் மாதிரி கேட்போம், கோவை சார்லா ரேஞ்சில் வரும். இல்லை லேடிஸாக அப்படி தான் அஜித் ஸ்டைலில் கேட்பாங்க. நம்மளை மாதிரி நாகேஷ் தான் மாட்டுவான், வேறு ஒன்றும் பண்ண முடியாது இல்லை. ஆனால் மாற்றணும் சார். வாழ்க்கை தானாக அமையவில்லை என்றால் நாம் அமைத்து கொள்ள வேண்டும். அதனால தான் ஆறாவது அறிவு கொடுத்தான் சார். ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்டு வீட்டுக்கு கல்யாணத்துக்கு போகிறோம் சார். சாப்பிட உட்காடுறோம், பிரியாணி போட்டுக்கிட்டே வராங்க. நம்மளுக்கு போட்டதில் தொட்டு பார்க்குறோம், ஒரு பீஸ் கூட இல்லை. சில வாட்டி அந்த மாதிரி அமைஞ்சிரும். நாலஞ்சு பீஸோட பிரியாணி வந்தால் வாழ்க்கை நமக்கு அமைஞ்சிடுச்சின்னு அர்த்தம். பீஸே இல்லைன்னா அமையலைன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணணும்? அமைச்சிக்கணும். ப்ரோ தலை இங்கே வா. அவனை ஏன் தலைன்றோம்? நமக்கு தேவை பீஸுடா. அவன் யாராக இருந்தால் நமக்கு, அவன் என்ன நமக்கு ப்ரோன்னு சும்மா கூப்பிடுறோம், அவன் என்ன நம்மளுக்கு ப்ரோவா? நமக்கு பீஸு. ப்ரோ என்ன ப்ரோ எல்லாருக்கும் வச்சு நமக்கு ஒன்றும் இல்லை. ஆறு பீஸ் வச்சுட்டு போவான் சார்.
ஆக வாழ்க்கை அமையாது, நம்மளே அமைச்சிக்கணும். அப்படி தான் இருக்கணும் சார். எல்லாரும் நம்ம நினச்ச மாதிரி நடக்கணும், நினச்ச மாதிரி நடக்காது, நடக்க வைக்கணும். என் ஃப்ரெண்டு திடீர்னு கேட்டான், டேய் உனக்கு நீ நினச்ச மாதிரி எப்போது நடந்துருக்குது அப்படின்னா. நான் சொன்னேன் இல்லவே இல்லைன்னு. அப்பா அப்படின்னா. ஏன்னா நான் நினச்சது கூட எதுவுமே நடந்தது இல்லைன்னா. அவனுக்கு என்னென்னா எனக்கு ஏதாவது நடந்துருக்குதானுக்கு. சார் என் ஆஃபீஸுக்கு சார் படித்த பசங்க அப்ளிகேஷனு கேவலமாக இருக்குதுங்க, அனுப்புகிறானுங்க. நான் இதை படிச்சிருக்கேன், உன் ஆஃபீஸில் இந்த வேலை இருந்தால் என்னை கூப்பிடுன்னு தானே சொல்லணும். அதுதானே தன்னம்பிக்கை. நான் I am eligible for this post, நான் இது படிச்சிருக்கேன், இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, I am eligible for this post, இருந்தால் கூப்பிடு. அதுதான் தன்னம்பிக்கை உள்ள ஒரு மனிதன். எனி சூட்டபிள் ஜாப் என்ன any suitable job? Any suitable ஜாப்னு அவன் என்ன நினச்சினுக்கிறான், மேனேஜர் போஸ்ட் நினச்சினுக்கிறான். அப்ளிகேஷனை பார்த்தோன்னே நான் நான் என்ன நினைக்கிறேன், பியூனு கூட இவன் லாய்க்கு இல்லைன்னு நினைக்கிறேன். Any suitable job. இந்த அட்வைஸ் கேட்குறவங்களாம் பார்த்தா அவனெல்லாம் அரையணும் போல இருக்கும். சார் நான் என்ன படிக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அவர் என்னடா நினைப்பார்? நான் என்னவா ஆகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்றான். அவன் சொன்னால் ஆயிடுவியா? அட்வைஸ் கேட்கறதுல ஒரு அர்த்தம் இருக்க வேணாவா sir? Sir Thomas Alva Edison பெரிய விஞ்ஞானி, நூற்றுக்கணக்கான கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சவர். அவர்கிட்ட ஒருத்தன் போய் கேட்குறான், அவர் ஒரு பெரிய விஞ்ஞானி நம்பி போய் கேட்டான், சார் நான் ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன், ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன்னு. உடனே அவர் அவர் ஏற்கனவே நிறைய கண்டுபிடிச்சி கிங் இல்லை, என்னது அப்படின்னாரு. ஒரு ரோட்டில் ஓடுற மாதிரி ஒரு வாகனம், இன்ஜின் வச்சு இன்ஜின் வச்சு ஓடும், பேட்ரி பவர், எப்படி இன்ஜின் நடுவில் இருக்கும் சார். உடனே எடிசன் சொன்னாராம், முட்டாள், ஒன்று இன்ஜின் முன்னால் இருந்து இழுக்கணும், இல்லை என்ஜின் பின்னால் இருந்து தள்ளணும், நடுவில் இருந்தால் ஓடாது, உன் கண்டுபிடிப்பு வேஸ்ட்டு. சொன்னது யார்? எடிசன். ஆனால் போனவன் சொன்னான், ஹே போவா, என்னுடைய ஊக்கம் எனக்கு தெரியும், நான் கண்டுபிடிச்சது இந்த ரோட்டில் ஓடும், நம்ப மாட்டீர்கள் நண்பர்களே. அந்த ஆள் பேர் தான் ஃபோர்டு கார் கண்டுபிடிச்ச மனுஷன். அவன் கண்டுபிடிச்சவனால தான் இன்றைக்கி ரோடு, ரோடு மேலே காரு. ஆனால் வேணான்னு சொன்னது யார்? எடிசன். எடிசனே சொன்னாலும் சரி, ஊக்கம் இருந்தால் நீ ஒரு விஞ்ஞானி கண்டுபிடிப்பாளர்களால் வாழ்க்கையிலே வெற்றி பெறலாம். நிறைய பேர் நிறைய பேர் நான் பசங்களே சார் வீட்டில் கல்யாணம் பேசுகிறாங்க, அப்பா பையன்கிட்ட சொல்கிறாரு, என்னை பார்த்த பிறகு மாட்டா கல்யாண ஆசை உனக்கு வந்ததுன்னு. அப்பா சொல்கிறார, பையன் சொல்கிறான், அதையும் ஒரு கை பார்த்துருவோம்பா. தன் முயற்சின்னு ஒன்று வேணும். எல்லாத்தையுமே கடவுள் கொடுப்பாருன்னு நம்பப்படாது. ஒருத்தன் ரொம்ப கடவுள் பக்தி ஜாஸ்தி, ஓவர் கடவுள் பக்தி.
கடவுள் என்னை காப்பாற்றிடுவார் எல்லாத்துலேயும். ஊரில் வெள்ளம் வந்தது, பஞ்சாயத்தில் சொன்னாங்க டேய் ஓடிடு அப்படின்னு. ஜீப் அமிச்சாங்க பஞ்சாயத்தில். வீட்டு வாசலில் ஜீப் நிற்கிது, வாடா தண்ணி வரப்போகுதுன்னு. கடவுள் என்னை காப்பாற்றுவார்னா ஜீப்பு போயிடுச்சு, தண்ணி வந்துடுச்சு, முட்டி வரையும் வந்தது. பஞ்சாயத்து ஒரு படகு அமிச்சுது, வாடா கடவுள் காப்பாற்றுவார்னா. நிறைய வந்துச்சு. மொட்டை மாடிக்கு போயிட்டான். கவர்மெண்ட்டே பார்த்து ஹெலிகாப்டர் அமிச்சுது, ஏணி போடுற ஏறுறான்னு. கடவுள் காப்பாற்றுவார்னா செத்துப்புட்டான். மேலே போனான், கடவுளை பார்த்தான், ஏமாற்றிட்டீங்க, உன்னை அவ்வளோ நம்பினேன், பஞ்சாயத்தில் அமிச்ச ஜீப்பெல்லாம் ஏறல. கடவுள் சொன்னாராம், லூஸு, படகா வந்தது நான் தான்டா, நான் தான் உனக்கு படகு அமிச்சேன் ஏறல. எல்லாமே என்ன நம்பின்னு இருந்தால் கீழே வந்து கையை பிடிச்சா தூக்கிட்டு வர முடியும். உன் முயற்சின்னு ஒன்று வேணாம். நம் முயற்சி இல்லாவிடில் எந்த தெய்வமும் நமக்கு கூட வராது. ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பெயர் தான் ஊக்கம். சில பேருக்கு ஊக்கமே தெரியாது சார். பேரை மாற்றிக்கிறேன்னு அடமுடிப்பான். வாழ்க்கையில் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அதை சரி பண்ணுறது எப்படின்னு இல்லை, ஜாதகத்துக்கு போவான், ஜோசியத்துக்கு போவான், பேரை மாற்றுவான். எனக்கு தெரிஞ்ச என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய பேர் பேர் மாற்றிருக்கான் சார். கல்வி நமக்கு எவ்வளோ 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 புதுமைகளை கண்டுபிடிச்சது. Cardiology, radiology, neurology, nephrology, pathology, என்னென்னமோ கண்டுபிடிச்சது. இவனை ஏமாத்துறதுக்குன்னா ஒன்று கண்டுபிடிச்சிருக்கான் சார், நேமியாலஜின்னு. நீங்கள் என்ன பேர் சொல்லுங்கள், உங்களுக்கு அது ராசி இல்லைன்னு மாற்றிடுவான். அப்படி பொழப்பு போகுது சில பேருக்கு. ஒருத்தன் போனா உன் பேர் என்னன்னா ராம் அப்படின்னா, அந்த பேர் சரியில்லை, இது ராம்ன்ற பேர் சரியில்லைன்றான் சார் அவன். ராம் எப்படி ஸ்பெல் பண்ணுவேன் அப்படின்னா ஆர்ஏஎம். உலகம் ஃபுல்லாக அப்படி தான் எழுதுவான் ராமுக்கு. இவன் சொன்னான், அங்கே தான் ஜாதகப்படி உன் மூணு எழுத்து வரக்கூடாது, வேறு எப்படி சார் வரணும்? ரெண்டு ஆறு மூணு ஏ மூணு எம், எவ்வளோ வருது கூட்டி கழிச்சு பாரு, எட்டு சார். ஆ எழுதிப்பார். இனிமேல் செக்கில் கூட அப்படி தான் கையெழுத்து போடணும், அப்படி தான் போடுறான். நான் போனால் அவங்ககிட்ட பேர் நான் மோகனசுந்தரம், நல்லா இருக்கே அப்படின்னா. நான் நினச்சேன் அவனுக்கு என்ன தெரிஞ்சிச்சு போல இருக்கே, ஏதாவது கோல்மால் பண்ண நான் போய் மேடையில் சொல்லிட போகிறேன் அப்படின்னு நினச்சின்னு சரியாக சொல்கிறான் போல இருக்குதுன்னு. ஆனால் அவனா அவன் <laughs> மலைமொழிக்கு மகாதேவன் உஞ்சியல் என்ன அப்படின்னா எஸ்ன்னு மாற்றணும்.
அதுதான் பிரச்சனை சார். எங்கள் அப்பா எனக்குன்னு வச்சுட்டு போனது ரெண்டு லட்ச ரூபாய் கடனும் அவர் இன்சூரன்ஸ் தான் மாற்றுன்றான். எப்படி முடியுங்க? நிறைய பேரை பார்த்துருக்கீங்களா? பஸ் ஸ்டாண்டில் நிற்பான், நம்ம நம்பர் வரல, வராது, வராதுன்னா லேட் ஆகும், நீ தப்பாக டைம் போயிட்ட. சில பேர் அதே விதின்னுவான், நம்ம விதி சார், எப்போ வந்தாலும் பஸ் வராது. ஏய் நீ சரியான டைம் போகல. இவன் என்ன பண்ணுவான் சார், ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணணும், ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பானுங்க. ஏதாவது நம்பர் வரும், ஏறிடுவான். ஏறிட்டு பின்னால் பார்ப்பான், இவன் பஸ்ஸு காலியாக வரும், பின்னாடியே டென்ஷன் ஆகிடுவான். இந்த காலி பஸ்ஸில் ஏறினா கூட ஒரு சீட்டை ஃபிக்ஸ் பண்ணி உட்கார மாட்டானுங்க. நிறைய பேர் பார்த்துக்கிறீங்களா? ஒரு சீட்டில் உட்காருவான், டக்குன்னு ஏறி மூணாவது சீட்டில் உட்காருவான், திருப்பியும் அப்படி இப்படி பார்த்துட்டு முன் சீட்டில் போய் ஜன்னல் ஓரம் உட்காருவான். கரெக்டாக இவன் உட்கார்ற சீட்டில் பக்காவாக உட்கார்றான்ல, அந்த ஜன்னல் ஒர்க் பண்ணாது. அன்னைக்குன்னு பார்த்து மழை பெய்யும், செத்து சுண்ணாம்பாவான். சார் எனக்கு இங்கிலீஷு மீடியம் பே படிக்கணும்னு சின்ன வயசுலேருந்து ஆசை. ஏன்னா அப்போல்லாம் உங்களுக்கு தெரியும், ஐயாக்கெல்லாம் தெரியும், முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ஸ்கூல்லாம் வேறு மாதிரி இருந்தது. கான்வென்ட்டு அப்படின்னா கிறிஸ்டியனுங்க மட்டும்தான் கான்வென்ட்டு, இங்கிலீஷ் மீடியம், அதுக்கு பேரே கான்வென்ட்டு தான். இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற குழந்தைங்க அங்கே தான் போவோம். அந்த குழந்தைங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு பொறாமையாக இருக்கும். ஏன்னா டீசெண்டாக pant, shirt, tie, shoe socks எல்லாம் போட்டு போவாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் எப்படி தெரியுமா அப்போல்லாம் யூனிஃபார்மில் ட்ரெஸ்ஸு போட்டு போனாலே பெரிய விஷயம், அலோவ் பண்ணுவாங்க. எனக்கு இங்கிலீஷ் மீடியம் படிக்கணும்னு ஆசை சார், முடியல. எங்கள் அம்மா கிட்டே கேட்டேன், உன்னை நான் சே ஏன்னா எனக்கு நான் எங்கள் வீட்டில் நான் ஒரே பையன், ரெண்டு அக்கா ரெண்டு தங்க. எங்கள் அம்மா சொன்னாங்க, உன்னை நான் கண்டிப்பாக சேர்க்குறேன்னாங்க. Thank you அப்படின்னு கூட்டி போனாங்க. அப்போல்லாம் பிரின்ஸிபல்லாம் சொல்ல மாட்டோம், ஹெட்மிஸ்டர்ஸ் தான். எங்கள் அம்மா சொன்னாங்க, ஹெட்மிஸ்டர்ஸ் கிட்டே போன உடனே குட் மார்னிங் மேடம் சொல்லணும். சொல்கிறேம்மான்னு மூணு கேள்வி கேட்பாங்கடா, கரெக்டாக பதில் சொல்லு. What is your name? Mohanasundaramma. What is your mother name? Rani Ammal. What is your father name? Selvaraj. Super வா அப்படின்னாங்க. போனேன், ஹெட்மிஸ்டர்ஸ் உட்காந்துருந்தாங்க. குட் மார்னிங் மேடம்னாங்க. கம் my child அப்படின்னாங்க. ஏன் ஞாபகம் இருக்குதான்னு கேட்காதீங்க. அப்போல்லாம் அஞ்சு வயசு புத்தி தெரிஞ்ச உடனே தான் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாங்க. சரியா? இப்போ மாதிரி இடுப்புலேயே கூட்டி போயிட்டு அங்கேயே உட்கார வச்சுட்டு வர்றது இல்லை. அப்போல்லாம் கொஞ்சம் தெரியும் எனக்கு. எங்கள் ஹெட்மிஸ்டர் நன்னவங்க, எங்கள் ஹெட்மிஸ்டர் இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதே கேள்வி, what is your name என்னாங்க. Mohanasundaram. What is your mother name? Raniammal.
இப்போ அடுத்தது what is your father name? அதம்மா அது கேட்கல. அன்னைக்கு அந்த அம்மாவுக்கு டைம் சரியில்லையா, எனக்கு டைம் சரியில்லையா தெரியல. அடுத்த கேள்வி what is your father name தானே கேட்கணும். அந்த அம்மா பாட்டுன்னு what is your father அப்படின்னாங்க. அப்படின்னா உங்கள் அப்பா என்ன வேலையில் இருக்கிறாருன்னு அர்த்தமா? அதுவே எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரியும். எனக்கு என்னென்னா நம்ம சிலபஸில் அது கிடையாதுங்க. எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் ஒரு சிலபஸ் இருக்குல்ல, அதில் அது கிடையாது. எனக்கு வந்து தேர்ட் கொஸ்டினுக்கு என்ன ஆன்சரோ அது மட்டும் தான் தெரியும். What is your father? Selvaraj அப்படின்னா. No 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 no, what is your father? அதே செல்வராஜ். தமிழ் மீடியத்துக்கு அமிச்சிட்டாங்க. நம்ப மாட்டீங்க, ஜாக்கஞ்சில்ல நான் ஆறாம் கிளாஸில் கற்றுக்கினேன். இப்போ கூட சரியாக தெரியாது. என் பையன் ஜாக்கஞ்சில்லாம் சொல்லும்போது பெரியவங்க கிட்ட விளையாடாத போ அப்படின்னுவேன். ஏன்னா அவன் சரியாக சொல்கிறானா இல்லைன்னே தெரியாது. இங்கிலீஷ் தெரிலங்க. இப்போவும் இங்கிலீஷ் பேச வராதுங்க. இங்கிலீஷ் பேசுகிறவனை பார்த்தாலே பிடிக்காதுங்க. ஆமாம், அவங்ககிட்ட பேசணும், தேவையில்லாமல் மனசுக்குள்ளேயே டிரான்ஸ்லேட் பண்ணணும், அதை திக்கி திக்கி பேசணும். எதுக்கு? துஷ்டனை கண்டா தூரம். நமக்கு நல்லா தான் போயின்னு இருந்ததுங்க, நல்லா தான் போயின்னு இருந்தது. எங்கள் ஆஃபீஸில் புதுசாக சிஇஓ ஒருத்தர் வந்தார். அவன் தமிழன் தான். வந்துட்டு பார்த்தாரு, எல்லாம் நாங்கள் தமிழில் பேசிக்கிறோம், டென்ஷன் ஆகிட்டார். Hey guys, from today from now office language is English அப்படின்னாரு. யாரும் தமிழ் பேசக்கூடாதுன்ட்டார். பிடிச்சதுரா சனி நம்மளுக்குன்னு நினச்சேன். என்னை மட்டும் தனியாக ரூமுக்கு கூப்பிட்டாரு. போனேன், தமிழில் தான் கேட்டார். நீங்கள் ஏதோ வெளியில் pattimandram. எஸ் சார், அதெல்லாம் வெளியில், உள்ள இங்கிலீஷ். ஷுவர் சார். வெளில வந்து அந்த ஆள்கிட்ட பேச்சை நிறுத்திட்டேன். எதுக்கு சார்? பரவாயில்ல சார், என்னாச்சு? அவர்கிட்ட பேசுறதே இல்லை. எதுக்கு தேவையில்லாமல் சிஇஓ கிட்ட பேசிக்கின்னு இங்கிலீஷில் கஷ்டப்பட்டு டிரான்ஸ்லேட்னு. என்னாச்சுங்க, ஒரு நாள் சென்னையில் நான் என் வேலைக்கு ஆக்டிவா ஸ்கூட்டரில் தான் போவேன். போயினே இருந்தேன். எதிர்க்கு முன்னால் போகிற இந்த குட்டி யானைன்னு சொல்லுவாங்களே ஒரு வேனு, அந்த வேனில் ஏற்றிட்டேன். பின்னால் மட் மட்காடு நசுங்கிடுச்சு. ரிப்பேர் பண்ணிட்டு தான் போக முடியும். லீவு போடணும். லீவு போடுறதா இருந்தால் சிஇஓ கிட்ட தான் சொல்லணும். மணி ஏழரை காலையில் அடித்தான் அவருக்கு phone. Yes, good morning sir. Yes mister மோகன் சுந்தரம் என்ன sir, I hit little elephant sir அப்படின்னா. முடிஞ்சிச்சு. அவருக்கு பிபி சூட்டப் ஆயிடுச்சு. What nonsense you are talking, are you riding in the forest? இல்லை ஓ சொல்கிறேன் சார், அது என்ன மேக்கிங் சொல்ல முடியும் சார்? எல்லாரும் சொல்கிறான் குட்டி யானைன்னு, அதை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி லிட்டில் எலிஃபெண்ட்டுன்னு அவனுக்கு புரியல. அது இப்போ நசுங்கிடுச்சின்னு சொன்னாங்க. நசுங்கிடுச்சுக்கு இங்கிலீஷில் தெரிஞ்சால் சொல்லிட மாட்டோமா?
நசுங்கிடுச்சு அப்படின்னா ஸ்கூட்டர் நசுங்கிடுச்சு, அதுக்கு இங்கிலீஷில் தெரியல. சரி, சொட்டை ஆயிடுச்சின்னு சொல்லலாம் பார்த்தா அந்த ஆள் அவனை கோச்சிக்கிறேன்னு திட்டுவேன்னு நினச்சிக்கிறான். ஏன்னா அந்த ஆள் கொஞ்சம் பால்டு, அதெல்லாம் தெரிஞ்சிடும் அவங்களுக்கு. அப்போ சொட்டன்னு சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரே English, sir I am suffering from fever சார்னு வச்சிட்டேன். நண்பர்களே, வரலையா முற்று வர்றதை தெளிவாக இருக்குது. எனக்கு ஆங்கிலம் வராது, ஆனால் தமிழில் பேச கற்றுக்கிட்டேன். இந்த உலகத்தில் எல்லா நாட்டுக்கும் போய் பேசி வெற்றி அடைஞ்சிருக்கேன். அதுதான் சார் என்ன பிரச்சனைனா, நமக்கு எது ப்ராப்ளம்னு தெரியல, நம்மக்கிட்ட என்ன ப்ராப்ளம்னு தெரியல. பிரச்சனை நம்மக்கிட்டே வச்சுட்டு ஊர் ஃபுல்லாக தேடி நிற்போம். பார்த்துக்கிறீங்களா? டேவிட்டு சர்ச்சுக்கு போகிறான். Father David, yes father. நம்ம சர்ச்சு தான், எஸ் ஃபாதர். உனக்கு நான் தானே கல்யாணம் பண்ணி வச்சேன், எஸ் ஃபாதர். ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும்ல, எஸ் ஃபாதர். ஏன் சார் முகம்லாம் ஒரு மாதிரி இருக்குது? ஃபாதர் அஞ்சு வருஷமாக குழந்தை இல்லை ஃபாதர். ஐயோ my God, கவலைப்படாத போ, நான் வேளாங்கண்ணிக்கு போய் மாதா கிட்ட வேண்டிட்டு மெழுகுவர்த்தி கொளுத்துறேன். போயிட்டான். அஞ்சு வருஷம் ஃபாதர் அவனை பார்க்கல. அஞ்சு வருஷம் கழிச்சு பார்க்குறாரு. ஹேய் டேவிட் கம். என்ன ஏன் அதே சோகமாக இருக்கே, இன்னும் குழந்தை பிறக்கலையா? இல்லை ஃபாதர், பிறந்துச்சு. அப்புறம் ஏன்? இல்லை ஃபாதர், நீங்கள் மெழுகுவர்த்தி ஏற்றுறீங்கன்னு சொன்னீங்கல்ல, அந்த வருஷம் ரெட்டை குழந்தை ஒன்று பிறந்தது. அப்புறம் அடுத்த வருஷம் இன்னொரு ரெட்டை குழந்தை பிறந்தது. அப்புறம் அடுத்த வருஷமும் ரெட்டை குழந்தை பிறந்தது. இப்போ எட்டு மாதம். அவர் அப்படியே பார்த்துருந்தார். அப்புறம் இவன் என்ன பண்ணா, இந்தாங்க ஃபாதர் வேளாங்கண்ணிக்கு டிக்கெட்டு அப்படின்னா. ஏண்ணே நீங்கள் எழுதி நீங்கள் நீங்கள் ஏற்றி வச்ச மெழுகுவர்த்தி இன்னும் பிரகாசமாக எரியுது, போய் அவிச்சிட்டு வந்துருங்க. நான் மெழுகுவர்த்தி மேலே பிரச்சனையா சார்? இல்லை ஃபாதர் மேலே பிரச்சனையா? டேய், பிரச்சனை உங்ககிட்ட இருக்குடா, அது தெரியாமல் நீ ஊர் ஃபுல்லாக பிரச்சனைன்னு சொல்லக்கூடாது.